Hello viewers, and today is January 1st, 2026. <clears throat> I want to wish everyone a happy, healthy, joyous and a peaceful 2026. இன்னைக்கு நம்ம எடுத்துக்க போகிற டாபிக் என்னென்னா, காங்கிரஸோடைய உள்நோக்கம் என்ன தமிழ்நாட்டு தேர்தலில், Congress வந்து தன்னைத்தானே அழித்துக்கொள்ள நினைக்கிறதா தமிழ்நாட்டு அரசியலில், அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த டாபிக் எடுத்த முக்கிய காரணம் என்னென்னா, ஒரு ஒரு வாரமாகவே பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒரு Congress டேட்டா விங்கில் இருக்கிற ஒரு Congress மெம்பர் இது மாதிரி ஃபஸ்ட்டு விஜய் போய் பார்த்தாரு. அதுக்கப்புறம் தமிழ்நாடோட டெட் பேர்டனை பற்றி, கடன் லோன்ஸை பற்றி யூபி கவர்மெண்ட்டோட கம்பேர் பண்ணி that UP கவர்மெண்ட்டோட the Tamil Nadu is getting more loans, they have more debts அப்படின்ற மாதிரி பேசினார். ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எல்லாரும் என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா that Congress ஸ்லோவாக திமுக அணிலேருந்து வெளில போய் விஜய் அவர்களிடம் சேரப்போகிறதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அதுக்கப்புறம் Selva Perunthagai வந்து அந்த பிரவீன் சக்கரவர்த்தியை பார்த்து, பிரவீன் சக்கரவர்த்தி அவர் வந்து ஒரு அஃபிஷியல் போஸ்ட்டில் கிடையாது, அவர் யாருன்னே தெரியாதுன்ற மாதிரி பேசினார். அவருக்கு எந்த விதமான அதிகாரமும் இல்லைன்ற மாதிரி பேசினார். பட் இந்த வெரி ஃபேக்ட், Pravin Chakravarty போய் விஜயை பார்த்ததும், அவர் இந்த மாதிரி ஒரு எக்ஸில் ஒரு மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு தமிழ்நாடு டெட் பேர்டனை பற்றியும் அதை யூபி கவர்மெண்ட்டோட கம்பேர் பண்ணதை பற்றியும் அவர் போட்டாருன்னாவே அது வந்து மேலிடம் யாரா சொல்லி தான் போட்டிருக்கணும். அது Rahul Gandhi சொன்னாரா இல்லை Malligarjun Kharge சொல்லி பண்ணாரா அப்படின்றது நமக்கு தெரியாது. But our the mere fact that he has posted something like that, it looks like he has gotten some kind of approval from the high command. அப்படி இருக்கும்போது Congress என்ன தான் நினச்சிட்டு இருக்காங்க, காங்கிரஸுக்கு என்ன பலம் இருக்குது தமிழ்நாடுல, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இந்த Pravin Chakravarty வந்து ஒரு டேட்டா விங்கில் இருந்தாலும் Rahul Gandhi க்கு க்ளோஸாக இருக்காருன்னு எல்லாரும் சொல்கிறாங்க. We don't know exactly whether that is true or not, but even given the fact that he is very close to Rahul Gandhi, what is a motivation? எதனால் இந்த பதிவை போட்டார் அவர் எக்ஸில்? இது வந்து ஒரு பார்கெனிங் சிப், சீட் அதிகமாக வேணுன்றதுக்காக பண்ணாரா, இல்லை அவங்க நிஜமாவே தவெக போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்களான்றது நமக்கு சரியாக தெரியல. ஆனால் தரவுகள் நம்ம எடுத்து பார்த்தோம்னா, Congress திமுக கூட்டணி கண்டினியூஸாக 3 எலெக்ஷன் வின் பண்ணிட்டு இருக்காங்க. அதே தவிர 2014ல் Congress தனியாக நின்னபோது, திமுகவும் தனியாக நின்னபோது Congress படுதோல்வி அடைஞ்சது, திமுகவும் தோல்வி அடைஞ்சது. ஸோ அதனால் Congress உம் திமுகவும் சேரும்போது Congress ஒரு கேட்டலிஸ்ட் ஃபோர்ஸாக இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜ், ஓட் பர்சன்டேஜில் ஒரு சிக்னிஃபிகண்ட் அட்வான்டேஜ் கொடுக்குறாங்க. பட் அந்த அட்வான்டேஜ் அவங்க தனியாக நின்னா வரதில்லை. இந்த ஃபேக்டை சில தமிழ்நாடு Congress தலைவர்களுக்கு அது புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. சில சில Congress தலைவர்கள் நான் சொல்கிறது, Trichy Velusamy பேசிகிட்டு இருக்காரு TVK யோட போகணுன்னு. TVK யோட போய் அதே மாதிரி மாணிக்கம் தாக்கூரும் இது மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ஜோதிமணி கொஞ்சம் பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ அவங்க கொஞ்சம் லைனுக்கு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Selva Perunthagai தமிழ்நாட்டு Congress தலைவர், அவர் வந்து முதல்ல ஆட்சியில் பங்கு வேணும், அதிகாரத்துலையும் பங்கு வேணும்னு சொன்னார். அவரும் கொஞ்சம் பேக் டவுன் ஆயிருக்காரு இப்போ என்ன பார்க்கலாம். ஆனால் இந்த லீடர்ஸ் லைக் திருச்சி வேலுச்சாமியோ இல்லை மாணிக்கம் தாக்கூரோ, டு அ சர்டன் டிகிரி ஜோதிர்மணியோ, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஜய்கிட்ட போனால் நிறையா சீட்டு கிடைக்கும்னு. Congress க்கு நிறைய சீட்டு கொடுத்து பிரயோஜனம் இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் எவ்வளோ சீட் அவங்க வின் பண்ணுவாங்க அந்த சீட்லன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நீங்கள் தரவுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா Congress ஓட இன்ஃப்ளூயன்ஸோ Congress ஓட ஓட் பேங்க் எங்கே இருக்குன்னா அந்த கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கும். அப்புறம் சிதம்பரம் இருக்கிறனால சிவகங்கையில் கொஞ்சம் இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ஜோதிர்மணிக்கே அவங்க வந்து அந்த கரூர் அந்த ஏரியாவில் இருக்கிறதுக்கு காரணம் செந்தில் பாலாஜி கூட நல்லா ஹெல்ப் பண்ணாருன்னு சொன்னாங்க லாஸ்ட் எலெக்ஷனில். ஸோ இப்படி பார்க்கும்போது சில பாக்கெட்ஸில் அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கே தவிர த்ரூ அவுட் the state அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. ஸோ அவங்க தனியாக நிற்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பெரிய சரிவாக தான் இருக்கும். அவங்களால எதுவும் பெருசாக பண்ண முடியாது. விஜயோட சேர்ந்தாங்கன்னா என்ன நடக்கும்னா, ஒரு விஜய் 60 சீட்டு கூட கொடுக்கலாம். ஆனால் அதில் வந்து 20 சீட்டான Congress ஒன்று பண்ணாலும் அது மிகப்பெரிய கேள்விக்குறி தான். ஸோ ஆகையால் விஜயை வச்சு திமுகவோட பேரம் பேசலாம்னு நினச்சாலும் அது வந்து நல்ல ஸ்ட்ராட்டஜின்னு நான் பார்க்கல. ஏன்னா கடைசி நிமிடம் வரை இது மாதிரி சீட் ஷேரிங்கோ இல்லை திமுக ஆட்சியை பற்றியோ கடன் நிறையா வாங்குறாங்க, மற்றபடி என்ன சொல்கிறது, அவங்க கோரிக்கைகளை நிறைவேற்றலை, இந்த மாதிரி கூட்டணி கட்சிகள் பேச பேச கிரவுண்டில் திமுகவோட கிரவுண்ட் லெவல் ஒர்க்கர்ஸ் Congress க்கு ஒர்க் பண்ண மாட்டாங்க. அதை அவங்க புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க. இது எல்லா கட்சிகளுக்கும் பொருந்தும். நீங்கள் AIADMK Alliance வித் பாஜக வந்த போதோ இல்லை AIADMK Alliance வித் பாமக வந்த போதோ, பாமக ரெகுலராக டெய்லி AIADMK திட்டிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் 2019ல் அவங்க கூட்டணி அமைச்சும் 2019ல் அவங்களால வின் பண்ண முடியல. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்களோட மோட்டிவேட்டிங் ஃபேக்டர் என்னன்றது நமக்கு கரெக்டாக தெரியல. இதில் இன்னொரு முக்கியமான பிளேயர் Congress இல் டெல்லியில் என்னென்னா KC Venugopal. அவர் நிஜமாவே Rahul Gandhi க்கு க்ளோஸாக தான் இருக்கார். அவரோட கால்குலேஷன் என்னன்னு எல்லாரும் சொல்கிறாங்கன்னா, அவருக்கு வந்து கேரளாவில் எப்படியா இருந்தாலும் Congress இந்த வாட்டி ஆட்சியை பிடிக்கணும்னு இருக்காங்க. இந்த முனிசிபல் எலெக்ஷனில் கூட Congress ஓட யூடிஎஃப் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் அவங்களுக்கு இந்த வாட்டி கேரளாவில் டெஃபினட்டாக வின் பண்ணணுன்றதுனால விஜய் அங்கே ஹெல்ப் பண்ணுவார்னு அவங்க நினைக்கிறாங்க. பட் என்னை பொறுத்தவரை விஜய் இல்லாமலே யூடிஎஃப் வின் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கேரளாவில். விஜய் வந்து தான் அவங்க வின் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது, KC Venugopal என்ன நினைக்கிறாருன்னா, 2029, 2029 லோக்சபா எலெக்ஷனில் 10 சீட்டுக்கு பதிலாக விஜயோட போனால் 17 சீட்டோ 20 சீட்டோ கிடைக்கும்னு நினைக்கிறாங்க. நான் முன்னமே சொன்ன மாதிரி எவ்வளோ சீட் அவங்களுக்கு கிடைக்குன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ சீட் அவங்களால வின் பண்ண முடியுன்றது தான் முக்கியம். ஸோ இந்த கால்குலேஷன் எல்லாமே based on 2029 and also Kerala and Pondicherry as well. So இந்த கேரளா அண்ட் பாண்டிச்சேரியில் விஜய் ஹெல்ப் பண்ணுவார்ன்றதுனால இந்த மாதிரி கால்குலேஷன் இருக்குது. இன்னொன்று பேரம் பேசுகிறதுக்காகவும் இந்த கால்குலேஷன் இருக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு செல்ஃப் கோல் தான் சொல்லுவேன். Congress இதை வந்து கண்டினியூ பண்ணாங்கன்னா, Congress DMK அலையன்ஸில் இந்த ஒரு கிராக் இருக்குன்னு தெரிஞ்சாலே ஓட் பர்சன்டேஜ் கொஞ்சம் குறையும். அதை Congress புரிஞ்சிக்க மாட்டேன்றாங்க. போன முறை 2021 தேர்தல், அசம்பிளி தேர்தலில் 25 சீட் DMK Congress கொடுத்தாங்க. அதில் 18 சீட் வின் பண்ணாங்க. அதுதான் அவங்களுடைய best performance in terms of converting the seats contested to actually seats won. So 25 சீட்டில் 18 சீட் வின் பண்ணது அவங்களுக்கு ஒரு best performance in terms of conversion. So அப்படி இருக்கும்போது இன்றைய நிலையில் அவங்களுக்கு அந்த 25 சீட்டை ஜாஸ்தின்னு சில பேர் நினைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் நானும் அதான் நினைக்கிறேன். இன்ஃபேக்ட் அவங்களுக்கு 20ஓ 22 சீட்டோ கொடுத்தா போதும். கிவன் the fact DMK அலையன்ஸில் மற்ற ஆதர கட்சிகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த எல்லாத்தையும் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா, ஏன் Congress இந்த மாதிரி வந்து தன்னைத்தானே என்ன சொல்கிறது, அழிச்சு கொள்றது, தமிழ்நாடு அரசியலில் தன்னைத்தானே அழித்து கொள்றதுக்கு முயற்சிக்கிறாங்களான்னு தெரியல. அவங்க வந்து ஹரியானாவில் வின் பண்ணியிருக்க வேண்டியது, 2024 லோக்சபா எலெக்ஷனுக்கு பிறகு வந்த அசம்பிளி எலெக்ஷனில் ஹரியானா வின் பண்ண வேண்டியது வின் பண்ணல. மகாராஷ்டிராலையும் அவங்களுடைய கூட்டணி வின் பண்ணியிருக்க வேண்டியது, அதுவும் வின் பண்ணல. அப்புறம் பீகாரில் ஆன்டி இன்கம்பன்சி பீக்கில் இருந்த போதும் அவங்களால அதை கேபிட்டலைஸ் பண்ண முடியாமல் அவங்க அங்கேயும் வின் பண்ணல. ஸோ ஹரியானா, மகாராஷ்டிரா, பீகார் தோல்விக்கு பிறகும் என்னை பொறுத்தவரை Congress இன்னும் அந்த தகுந்த பாடம் கற்றுக்கல. இதில் தான் வந்து BJP க்கும் Congress உக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கிளியராக தெரியுது. BJP 365 நாளும் 24 மணி நேரமும் ஒரு நாளில் வேலை பண்ணுறாங்க. ஆனால் Congress எலெக்ஷனுக்கு முன்னாடி இது மாதிரி நிறைய கூட்டணி கட்சிகளோட தகராறு பண்ணி எலெக்ஷனை அனௌன்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் களத்தில் போய் நின்னா அவங்களுக்கு ஓட்டு வராதுன்றது இன்னும் தெரியறதில்ல. ஸோ எப்போ தான் Congress வந்து ஒரு இந்த மாதிரி தோல்விகள்லேருந்து பாடம் கற்றுப்பாங்கன்னு தெரில. பட் அட்லீஸ்ட் தமிழ்நாடுல Thirunavukarasar ஓ இல்லை P Chidambaram அவர்களோ இவங்கெல்லாம் Congress மேலிடத்துக்கு அறிவுரை செஞ்சு இந்த மாதிரி Rahul Gandhi டிசிஷன் எடுக்கிறாரோ, இல்லை Malligarjun Kharge டிசிஷன் எடுக்கிறாரோ, இல்லை கம்பைன்ட் எஃபர்ட்டாக அந்த Gandhi family and Mallikarjun Kharge decision எடுக்கிறாங்கன்னா, at least இந்த senior leaders from Tamil Nadu Thirunavukkarasu, Chidambaram அவர்கள் போய் அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணி அந்த கூட்டணி இம்பார்ட்டண்ட்டுன்னு சொல்லுவாங்கன்னு நான் நம்புகிறேன். அப்படி இல்லைன்னா Congress திருப்பி ஒரு அழிவு பாதைக்கு போகுதுன்றதான் நான் நம்புகிறேன். Let us hope that better sense will prevail. That is my view today. I'll come back to you with a different program tomorrow. Till then, take care.